Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக அண்ட் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்குங்க. என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் அபிராமி என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா, தாலியை காணுன்னு மைதிலி வந்து சொன்ன உடனே அபிராமியிலேருந்து மொத்த குடும்பமும் போய் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தாலி எங்கேயுமே கிடைக்கல. இதனால் டென்ஷனான அபிராமி என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கே தான் தீபா வச்ச அப்படின்னு சொல்லி தீபா கேட்குறாங்க. ஸோ எல்லாருமே தேடிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்பவே கேஷுவலாக நின்றுட்டுருக்காங்க நம்ம ரம்யா. இதெல்லாம் பார்த்தோடனே மீனாட்சிக்கும் மைத்தலிக்கும் ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்குது. எனக்கு என்னமோ இவ தான் பண்ணியிருப்பான்னு டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே மனசுக்குள்ளார தனித்தனியாக நினச்சிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐயரும் கூப்பிட்டுட்டே இருக்காரு. என்னம்மா டைம் ஆகிட்டே இருக்குது, முகூர்த்தம் வேற முடிய போகுது, நீங்கள் என்ன பண்ணிட்டுருக்கீங்க, மாங்கல்யத்தை எடுத்துருவாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அபிராமி வந்து, சுவாமி மாங்கல்யம் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, இப்படி கடைசி நேரத்தில் வந்து மாங்கல்யத்தை தொலைச்சிட்டேன்னு சொல்கிறீங்களேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. தெரில சாமி, மாங்கல்யம் எப்படியோ தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, யாரும் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக அது இங்கே தான் எங்கேயாச்சும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. டக்குன்னு மைதிலி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாங்கல்யம் எங்கேயும் தொலைஞ்சு போகலை, எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் ரம்யாவோட பர்ஸை வாங்குறாங்க. ரம்யாவோட பர்ஸை வாங்கினோடனே ரம்யா வந்துட்டு, ஏய் என்ன பண்ணுற, எதுக்காக என் பர்ஸை வாங்குறேன்னு கேட்குறாங்க. ரம்யாவோட பர்ஸை வாங்கி பயத்தில் டக்குன்னு ஓப்பன் பண்ணோடனே அதுக்குள்ளேருந்து தாலி வந்துடுது. இதை பார்த்தோன்னே எல்லாருக்குமே ஷாக் ஆகுது. என்ன மீனாட்சி எதுவுமே இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கிங்காக இருக்கா? ஆமாம், ஷாக்காக இருக்க தானே செய்யும், கையும் களவும் மாட்டினா உனக்கு அதிர்ச்சியாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி மீனாட்சி வந்து பேசுகிறாங்க. உடனே ரம்யா வந்துட்டு, இல்லை இது வந்துட்டு எனக்கு இது எப்படி என் பர்ஸ்குள்ளே வந்துச்சுன்னு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி தாலி வந்து ஏறி அப்படியே நடந்து வந்து உன் பர்ஸுக்குள்ளே உட்காந்துக்குச்சா, யாருக்கிட்ட கதை விடுற, கார்த்தியையும் தீபாவையும் பிரிக்கணுன்றதுக்காக தானே நீ இந்த வீட்டுக்குள்ளே வந்த. கார்த்திக், நான் அப்போவே சொன்னேன்ல எனக்கு இந்த ரம்யா மேலே டவுட் இருக்குன்னு சொல்லிட்டு, ஒரு வழியாக அந்த டவுட்டு இப்போ நிரூபணமே ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி மைத்திலி சொல்கிறாங்க. கார்த்தியுமே வந்துட்டு அதிர்ச்சியில் எந்திரிச்சு நின்றுக்கிட்டு இருக்காரு. என்ன ரம்யா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை கார்த்திக், அது வந்துட்டு இது எப்படி வந்துச்சுனே. போதும் நிறுத்துங்க, உங்கள் மேலே எனக்கு ஏற்கனவே சந்தேகம் இருந்துச்சு, ஆனால் யாரையுமே ஆதாரம் இல்லாமல் குற்றவாளி ஆக்கக்கூடாதுன்னு என் அம்மா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கார்த்திக் வந்து பேசிகிட்டு இருக்காரு. இவர்கிட்ட இதுக்கப்புறம் என்ன கார்த்திக் பேச்சு, முதல்ல போலீஸை வர சொல்லி இவளை பொடிச்சு கொடுங்க, அப்போதான் இவ சரியா வருவா அப்படின்னு சொல்லி நம்ம மீனாட்சியும் மைதிலியும் சொல்கிறாங்க. இல்லை நான் எந்த தப்புமே பண்ணலை, என்னையே போலீஸில் பிடிச்சி கொடுங்க, இதுக்கு மேலே நீ என்ன தப்பு பண்ணணும், இவங்களோட கல்யாணத்தை பார்க்கணுன்னு சொல்லி ஒரு ட்ராமா பண்ணிட்டு தாலியை எடுத்து பேக்கில் ஒளிச்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு தாலியை எடுத்து கொடுத்து கார்த்திகையில.